கிமு மூவாயிரத்தில் தொடங்கி கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில்தான் ஒரு தலைசிறந்த மனித நாகரிகம் சிந்து சமவெளியில் மிகவும் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இந்தியாவின் வடக்கு பகுதியில் வந்து சேர்ந்த ஒரு மேய்ப்பர் சமூகம் தங்களின் நிரந்தர வாழ்விடத்திற்காகவும் தங்களின் கால்நடைகளின் மேய்ச்சல் நிலத்திற்காகவும் செழிப்பான சிந்து சமவெளியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக மேற்கில் இந்து குஷ் மலையும் வடக்கில் வானுயர்ந்து கம்பீரமாக நிற்கும் இமயமலையும் மற்றும் அவர்களின் வளமான வாழ்வாதாரங்களாக சமவெளியின் இருபுறங்களில் ஓடும் சிந்து நதியும் சரஸ்வதி நதியும் இருந்திருக்கிறது. இப்படியாக மனித நாகரிகத்தின் உயர்படிகளில் இருந்த ஒரு தலைசிறந்த சிந்து சமவெளி நாகரிகம் கிமு இரண்டாயிரம் வாக்கில் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கியது. சிந்து சமவெளியில் இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறத் தொடங்கினார்கள். இதற்கு காரணம் சரஸ்வதி மற்றும் சிந்து நதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கோ அல்லது பருவநிலை காரணங்களால் ஏற்பட்ட பெருமளவு வறட்சியோ அல்லது சிந்து சமவெளியில் ஏற்பட்ட பெருமளவு நிலநடுக்கத்தால் இடம் மாறிய நதிகளின் போக்கோ கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில்தான் ஆரியர்களின் வருகையும் ஒரு சேர சமவெளியில் நடந்தேறியிருக்கிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தை முழுவதுமாக தங்களுக்குள் ஏற்றுக்கொண்ட ஆரியர்கள் சமவெளி மக்களுடன் ஒன்றாக கலந்து தங்களின் வாழ்விடங்களை ஏற்படுத்திக் கொண்டார்கள். ஒரு சாரார் ஆரியர்களின் வருகை என்று ஒப்புக்கொண்டாலும் மறுசாரார் இந்த சரித்திர நிகழ்வை சமவெளி மக்களின் மேல் ஆரியர்கள் தொடுத்த ஆக்கிரமிப்பாகத்தான் இன்றளவும் கருதுகிறார்கள். யார் இந்த ஆரியர்கள்? அவர்கள் எப்படி தோற்றமளித்தார்கள்? இவர்களின் மூதாதையர்களின் வேர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறது? மனித உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்களில் ஏன் அவர்கள் மற்றவர்களைப் போல தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை? கிமு ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் ஆரியர்கள் இந்தியாவின் மேற்கு பகுதியில் முதலில் குடியேறினார்கள். இவர்கள் காஸ்பியன் கடலிற்கும் கருங்கடலிற்கும் இடையில் உள்ள நிலப்பரப்பில் இருந்துதான் தங்களின் வாழ்விடங்களை தேடி முதலில் வெளியேறியிருக்க வேண்டும்.
கிமு இரண்டாயிரத்து ஐநூறிலிருந்து கிமு இரண்டாயிரம் வரையிலான காலகட்டத்தில்தான் ஆரியர்கள் ஆசியாவின் பெரும் பகுதிகளில் குடியேறத் தொடங்கியிருக்கிறார்கள். சிலர் ஐரோப்பாவில் குடியேறினார்கள். அவர்கள்தான் நாம் பின்னாளில் அடையாளம் காணும் ரோமர்களும் கிரீக்குகளும். சிலர் துருக்கியில் இடம்பெயர்ந்தார்கள். அவர்களைத்தான் நாம் ஹிட்டிட்டிஸ் இன மக்கள் என்று அழைக்கிறோம். இவ்வாறாக இடம்பெயர்ந்த பலர் கடைசியாக ஈரான் நாட்டோடு நின்று விட்டார்கள். அதில் மிகச் சிலர்தான் தென்கிழக்கில் இருக்கும் இந்திய பாகிஸ்தானில் குடியேறினார்கள். அவர்களைத்தான் நாம் ஆரியர்கள் என்று அழைக்கிறோம். ஆரியர்களின் நிரந்தர குடியிருப்பிற்கான இடம்பெயர்தல் கிமு ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் மிகவும் மெதுவாகவே நடந்தேறியிருக்கிறது. நாடோடிகளாக மேய்ச்சலிடம் தேடி கைபர் கணவாய் வழியாக இந்தியாவின் மேற்கு பகுதியில் இருக்கும் சிந்து சமவெளியை அடைந்த ஆரியர்கள் இரும்பினாலான ஆயுதங்களுடன் தேரில் வந்ததாக சிலர் கூறுகிறார்கள். மொஹஞ்சோத்ரா ஹாரப்பாவில் அகழ்ந்தெடுத்த பொருட்களில் அதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என்பதுதான் சரித்திர உண்மை. மத்திய ஆசியாவில் இருந்து இந்திய கண்டத்திற்கு வரும் வழியில் குறுகலான பள்ளத்தாக்குகளும் பாலைவனங்களும் இருப்பதால் ஆரியர்கள் பெரிய தேர்களிலும் குதிரைகளிலும் வந்தார்கள் என்ற கூற்றை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சிந்துவை வெற்றி கொண்ட போது ஐந்தே குழுக்களாக இருந்த ஆரிய இனத்தவர்கள் பின்னாளில் பன்னிரண்டிற்கு மேலான குழுக்களாக மாறினார்கள். ஆரியர்களுடன் போர் தொடுத்தவர்கள் மொஹஞ்சோதரா, ஹாரப்பாவில் வாழ்ந்து வந்த திராவிடர்களும் மற்றும் காஷ்மீரிலிருந்து அஸ்ஸாம் வரையில் அந்நாளில் வாழ்ந்து வந்த கிர் அல்லது கிராத்தின மக்கள்தான். ஆரியர்கள் தங்களின் விரோதிகளை தஸ்யூக்கள் என்று அழைத்தனர். மிகவும் செழிப்பான சிந்து சமவெளியை ஆரியர்கள் போரிட்டு வென்றாலும் தேச சஞ்சாரத்தில் நாட்டமுள்ள அவர்களால் அங்கேயே அதிக நாட்கள் வாழ முடியவில்லை. ஆரம்ப காலங்களில் ஆரியர்கள் விவசாயம் சார்ந்த ஒருங்கிணைந்த சமூகத்தை தங்களுக்குள் அமைத்துக் கொண்டார்கள். எனினும் எண்ணிக்கையில் மிகவும் அருகிக்கொண்டே வந்த சமவெளி மக்களை அடிமைப்படுத்தி ஆள்வதற்கு ஆரியர்களுக்கு ஆகப்பெரிய எதிர்ப்புகள் அந்நாளில் இருந்திருக்க வாய்ப்பில்லை. பின்னாளில் ஏற்பட்ட வேத காலத்தில் ஆரியர்கள் தங்களுக்கென்று ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். உடல் உழைப்பிற்கு ஒரு சாராரும் சொகுசு வாழ்க்கைக்கு ஒரு சாராரும் என மனிதர்களிடையே பிரிவுகள் ஏற்படத் தொடங்கியது இந்த காலகட்டத்தில்தான்.
ரிக்குவேத ஆரியர்கள் காலத்திலேயே இந்தியாவில் நான்கின மக்கள் பிரதானமாக வாழ்ந்திருக்கிறார்கள். வேதகால ஆரியர்கள் கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகே தோன்றியிருக்க வேண்டும். வேதத்தின் ரகசியத்தன்மையை பாதுகாக்கும் பொருட்டு அதை எழுத்து வடிவில் படைக்காமல் பல நூற்றாண்டுகள் வரை மனப்பாடம் மட்டுமே செய்து தங்களின் வாரிசுகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் பௌத்த சமண பீடங்களும் இந்த முறையினை தான் பின்பற்றியிருக்கிறார்கள். ஆரியர்கள் தங்களுக்கான மொழியாக சமஸ்கிருதத்தை படைத்தார்கள். இவர்களின் மொழியில் இருந்து பெருவாரியான சொற்கள் ஐரோப்பிய மொழிகளில் தற்போது புழக்கத்தில் இருக்கும் சொற்களுடன் ஒத்துப்போகிறது. சிந்து சமவெளியில் தொடங்கிய ஆரியர்களின் வளர்ச்சி வேத காலத்தில் வளர்ந்து பின்னாளில் தோன்றிய மௌரிய பேரரசின் காலத்தில் மேலும் வலுப்பெற தங்களுக்கான அதிகார மையங்களை நிறுவினார்கள். மௌரிய பேரரசும் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டது. ஒரு காலத்தில் மேய்ச்சலையும் விவசாயத்தையும் நம்பியிருந்த ஒரு சிறுபான்மை சமூகம் பின்னாளில் அரசர்களின் மிகவும் நம்பிக்கையான ஆதரவாளர்களாக மாறினார்கள். இதன் மூலம் ஆரியர்கள் வசதியாகவும் அதிக அரசியல் சுதந்திரத்துடனும் வாழ்ந்தார்கள். அதற்கு அவர்களுக்கு மிகவும் பெரிதாக உதவியது பக்தி மார்க்கமும் மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும் மனுசாஸ்திரமும் தான். மன்னர்களின் தனி கவனத்தை பெறுவதற்கு ஆரியர்கள் பலவிதமான யாகங்களை நடத்தியிருக்கிறார்கள். தங்களை பாதுகாக்கும் அரசர்களின் ஆட்சியை வலுப்படுத்த ராஜசுயா என்ற பலியாகங்களையும், அண்டை குறுநில மன்னர்களை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர அஸ்வமேத யாகங்களையும் மிகவும் விமர்சையாக முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள். இதை போன்ற யாகங்களின் மூலமாகவும் பக்தி மார்க்கத்தாலும் ஆரியர்கள் ஆள்பவர்களிடமிருந்து பெருமளவு தயவுகளை பெற்றதோடு மட்டுமில்லாமல் மறைமுகமாக ஆள்பவர்களையும் தங்களின் முழு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். முற்றிலும் ஜாதிய காரணியாக செயல்பட்ட மனுசாஸ்திரத்தின் ஆதரவுடன் மக்களை நேரடியாகவும் மன்னர்களை மறைமுகமாகவும் ஆரியர்கள் இப்படியாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆரியர்களுக்கு மிகவும் பிடித்தமான உணவு செம்மறியாட்டின் இறைச்சியும் குதிரையின் மாமிசமும் தான். அதன் கொதிமணத்தை புகழ்ந்த கவிஞர்கள் ஏராளம். சோமபானம் தெய்வ பூஜையில் முக்கிய இடம் பெற்றிருந்தது. அந்த பானத்தை தயிருடனோ அல்லது தேனுடனோ கலந்து மரப்பாத்திரங்களிலும் கலசங்களிலும் அருந்தினார்கள். சமவெளியில் வாழ்ந்த திராவிடர்களைப் போல அரிசி உணவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஜவ்வரிசியையே முக்கிய உணவாக உண்டார்கள். விலங்கினங்களை கடவுளுக்கு பலியிட்டு விருந்தினர்களை உபசரிக்கும் வழக்கம் ஆரியர்களிடம் அந்நாளில் அதிகம் இருந்தது.
ஆரியர்கள்தான் ரிக்குவேதத்தையும் பலவிதமான கடவுளர்களையும் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ரிக்குவேதத்தின் முழுமுதற் கடவுளான இந்திரனும் அக்கினியும் காலப்போக்கில் தங்களின் முக்கியத்துவத்தை இழந்த பிறகு பிரஜாதிபதி என்ற படைக்கும் கடவுள் உருவானார். விலங்கினங்களுக்கான கடவுளாக ருத்ரன் படைக்கப்பட்டான். மனிதர்களை காத்து ரட்சிக்கும் கடவுளாக விஷ்ணு அவதரித்தார். ஆரியர்களின் வேத காலத்தின் இறுதிப் பகுதியில் ஏராளமான கடவுள்கள் தோன்றினார்கள். அவர்கள் முறையே விடியலின் கடவுளான உஷா, கடவுள்களுக்கெல்லாம் அன்னையான அதித்தி, பூமி கடவுளான பிருத்திவி, தங்களின் ஆரம்பகால வாழ்விடத்தை வளப்படுத்திய சரஸ்வதி என்று கடவுளர்களின் எண்ணிக்கை நீண்டு கொண்டே போகும். மனித நாகரிகங்கள் தன் ஒவ்வொரு படிநிலைகளிலும் ஒன்று தன்னை புனரமைத்துக் கொள்கிறது அல்லது முந்தைய நாகரிகத்தின் தொன்மையான எச்சங்களை மீட்டெடுத்து புதுப்பித்துக் கொள்கிறது. இப்படியாக காலப்போக்கில் முந்தைய நாகரிகத்தில் இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொன்மையான பதிவுகள் மெருகூட்டி புதுப்பிக்கப்பட்டு ஒரு காலகட்டத்தில் அதன் மூலக்கூறுகளையோ அல்லது ஆரம்பகால வேர்களையோ முற்றிலும் இழந்து விடுகிறது. மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு பெருமளவு உதவும் இதுபோன்ற சர்ச்சைக்குள்ளான விழுமியங்களை மறு ஆய்விற்கு உட்படுத்தும் போது நமக்கிடையே ஒரு பெரிய உரிமை போராட்டமே நடக்கிறது. இது குறித்தான விவாதங்களும் கலந்துரையாடல்களும் போட்டி போட்டுக்கொண்டு நடந்தேறுகிறது. மனித மனங்களின் இடைவெளிகளும் நீண்டு கொண்டே போக அதில் மௌனமான கதறலுடன் ஒரு சேர விலாசம் இழந்து போகிறது நாம் அரும்பாடுபட்டு வளர்த்த தொன்மையான மனித நாகரிகமும் போற்றி வளர்த்த மானுடமும்.